எனக்கு ஒரு ஆசை இருக்கு. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கடலூர் மாவட்டத்தில் ஒன்பது சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதில் ஒன்று கூட திமுக ஜெயிக்கக்கூடாது. ஒன்று கூட திமுக ஜெயிக்கக்கூடாது. எல்லா ஒன்பது தொகுதியிலும் டெபாசிட் இழக்கணும். இந்த ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் அதிகமாக டெபாசிட் இழக்கணும். ஏன்னா இது தண்டம் வேஸ்ட் இதெல்லாம். ஆனால் இந்த இந்த இன்னைக்கு நீங்கள் முடிவு செய்வது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை செய்யுங்க. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது, வரக்கூடாது. அந்த முடிவை நீங்க நீங்க எடுத்துக்கங்க. வர வேண்டும் என்பது அதெல்லாம் இன்னும் ஆறு மாசம் இருக்கு. அதனால இதையெல்லாம் மனதிலே ஏற்றி ஒரு மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வருவோம் என்று நிச்சயமாக அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வீட்டுக்கு போங்க, தைரியமாக போங்க, உற்சாகத்தோடு போங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, வீடு வீடா கிராம கிராம பிரச்சாரம் பண்ணுங்க. இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு எதிரி திமுக, விவசாயிகளுக்கு எதிரி திமுக, இளைஞர்களுக்கு எதிரி திமுக, பெண்களுக்கு எதிரி திமுக, அரசு ஊழியர்களுக்கு எதிரி திமுக, நெசவாளர்களுக்கு எதிரி திமுக, மீனவர்களுக்கு எதிரி திமுக, தொழிலாளருக்கு எதிரி திமுக, திமுக, திமுக. ஆக மட்டும் தமிழ்நாடு மக்களுக்கு எதிரி திமுகவை அகற்றுவோம், திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்று ஒவ்வொருவரும் சபதம் எடுத்து வருகின்ற தேர்தல் முக்கியமானது. அதற்கு முன்னோட்டமாக நீங்கள் எல்லோரும் ஒன்றாக நாம் இணைந்து நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், திமுக ஆட்சியை அகற்றுவோம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.